புரூக்ஃபீல்ட்ஸ் நிறுவனத்தின் கார்ப்பரேட் சமூக பொறுப்பு திட்டத்தில் செயல்படும் சிறப்பு பயிற்சி மையம் வாயிலாக முன்னணி நிறுவனங்களில் பார்வையற்ற மாணவர்கள் வேலைவாய்ப்பு பெற்றுள்ளதாக ஹெல்ப் the blind foundation அமைப்பினர் தகவல். கோவை புரூக்ஃபீல்ட் நிறுவனம் சார்பாக தொடர்ந்து பல்வேறு சமூக நலத்திட்டங்கள் தொடர்ந்து செயல்படுத்தப்பட்டு வருகின்றன. குறிப்பாக இந்நிறுவனம் சிஎஸ்ஆர் எனும் கார்ப்பரேட் சமூக பொறுப்பு திட்டத்தின் கீழ் ஹெல்ப் the blind foundation அமைப்புடன் இணைந்து பார்வையற்ற மாணவர்களின் மேம்பாட்டுக்காக பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருகின்றது. கடந்த ஐந்து வருடங்களாக இந்த திட்டத்தின் கீழ் பார்வையற்ற மாணவர்களின் தொழில்நுட்ப மேம்பாட்டு திறன் குறித்த பயிற்சியை வழங்கி வருகின்றனர். இத்திட்டத்தின் கீழ் அளிக்கப்பட்ட கணினி மற்றும் ஆங்கில மொழி திறன் பயிற்சி காரணமாக பார்வையற்ற மாணவர்கள் பலர் முன்னணி நிறுவனங்களில் வேலை வாய்ப்பு பெற்றுள்ளனர். இந்நிலையில் இது குறித்த செய்தியாளர்கள் சந்திப்பு புரூக்ஃபீல்ட்ஸ் நிறுவன அலுவலகத்தில் நடைபெற்றது. இதில் புரூக்ஃபீல்ட்ஸ் நிறுவனத்தில் தலைமை செயல் அலுவலர் அஸ்வின் பாலசுப்ரமணியம் மற்றும் ஹெல்ப் the blind foundation அமைப்பின் அறங்காவலர் நட்ராஜ் சங்கரன் மற்றும் நிர்வாகிகள் செய்தியாளர்களிடம் பேசினர். அப்போது கடந்த ஐந்து வருடங்களாக மதுரை மற்றும் கோவையில் பார்வையற்ற மாணவர்களின் நலன் கருதி பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருவதாகவும், குறிப்பாக பார்வையற்ற மாணவர்களுக்கு வழங்கப்பட்ட சிறப்பு பயிற்சிகளால் பல்வேறு முன்னணி நிறுவனங்களில் வேலை வாய்ப்புகளை பெற்றுள்ளதாக தெரிவித்தனர்.
வந்து உலகத்திலேயே one of the large support பண்றோம்.
மேலும் Brookfield நிறுவனத்தின் பங்களிப்புடன் கோவை அரசு கலை கல்லூரியில் பார்வையற்ற மாணவர்களுக்கான சிறப்பு திறன் மேம்பாட்டு பயிற்சி மையம் துவங்கியுள்ளதாகவும், இதன் வாயிலாக பார்வையற்ற மாணவர்களுக்கு பல்வேறு பயிற்சிகளை வழங்கி அவர்களுக்கான வேலை வாய்ப்பை பெற்று வாழ்வியல் வெற்றிகளை பெற புரூக்ஃபீல்ட்ஸ் நிறுவனம் உதவி புரிவதாக கூறினர்.
அதுக்கப்புறம் அவங்களுக்கு வேலை திறமைக்காக வேண்டி ஸ்கில் டெவலப்மெண்ட் ட்ரைனிங் நடத்துகிறோம். ஸோ நாங்கள் ஒரு three thousand students across fourteen states in India. பார்வை உள்ளவங்களுக்கும் இவங்களால பார்வை குறைபாடு உள்ளவங்க தான். ஜெகனும் இங்கே வந்து அசிஸ்டன்ட் ப்ராஜெக்ட் ஆஃபீஸராக இருக்காரு. எங்களோட ஜாயின் அவங்க நல்லுள்ள படைச்சவங்க நிறைய ஹெல்ப் பண்றாங்க. கிட்டத்தட்ட அஞ்சு வருஷமா புரூக் ஃபீல்டு சப்போர்ட் பண்ணி மதுரை அண்ட் கோயம்புத்தூர்ல படிக்கிறேன்னு சொல்லி அவர் வந்து அக்சசபிலிட்டி ஆடிட்டரா இப்போ அமேசான்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் ஆக்சிடென்ட்னால கண் பார்வை போறவங்க வானமே இடிஞ்சு விழுந்துற மாதிரி ஃபீல் பண்றாங்க. போறதுங்கிறது நடக்கலாம். அப்படி நடந்ததுன்னா ஹெல்ப் the blind ஃபவுண்டேஷனுக்கு நீங்க
அதே மாதிரி இங்கே இவ்வவற்றையும் எதிர்பாரார் பசிநோக்கார் கண் துஞ்சார் கருமமே கண் ஆயினர் எங்களுடைய அப்படிங்கிற நன்னெறி வாக்கிற்கேற்ப செயல்படக்கூடிய.
இது ஜிபிஎஸ் கனெக்டட். ஆமா, இது இந்தியாவில் ஒரு ஸ்டார்ட் அப் கம்பெனி பெங்களூர்ல டைஅப் வச்சு இது முப்பத்தையாயிரம் ரூபாய் சப்சிடியில வாங்கி கொடுக்குறோம். Government subsidy.
Yes sir, one second sir.
இது வந்து
அண்ணா கொஞ்சம் பின்னாடி வந்துருங்கண்ணா, ஃபோட்டோக்காரண்ணா.
ஸோ இது வந்து நார்மல் ஸ்மார்ட் ஃபோன்ஸ் எல்லாரும் யூஸ் பண்ணுற மாதிரி தான். லைக் எல்லா ஃபீச்சர்ஸும் இதுலேயும் இருக்குது. பட் என்ன டிஃப்ரென்ஸ்னால், லைக் இந்த ஃபோன்ஸில் எல்லாமே அக்சசபிலிட்டி அப்படின்னு ஒரு ஃபீச்சர் இருக்குது. எல்லா ஸ்மார்ட் ஃபோன்லேயும் அந்த ஃபீச்சர் வந்து இப்போ பேக் அப்படிங்கிறத நம்ம ஃபோனில்.